சுவையும் ஆரோக்கியமும் நிறைந்த வாழைப்பூ வறை ரெசிபி. முதல்ல ஹாஃப் டீஸ்பூன் உப்பு தண்ணீருக்குள்ளே போட்டிருக்கிறேன். இப்போ வந்து வாழைப்பூவை வந்து எப்படி வந்து க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுக்கிறதுன்றதை பார்ப்போமாங்க. உப்பு தண்ணிக்குள்ளேயே வாழைப்பூவை கட் பண்ணி போடுகிறேன். கைக்கு ஓயில் பூசிக்கொள்ளுங்க. வாழைப்பூவை நன்றாக க்ளீன் பண்ணி எடுத்து உப்பு சேர்த்து ஒரு சைட்டாக வைக்கிறேன். நல்லெண்ணெய் நாலு டேபிள் ஸ்பூன், பெருஞ்சீரகம் கடுகு ஹாஃப் டீஸ்பூன், நறுக்கிய வெங்காயம் ஒன்று, உள்ளி, பச்சை மிளகாய், செத்த மிளகாய், கொஞ்சம் கறி லீஃப். ஒரு நிமிடத்தாலே வாழைப்பூவை சேர்த்து கொஞ்சம் தேங்காய்ப்பூ, ஹரி பவுடர், மஞ்சள் பவுடர், மசாலா பவுடர், உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளுங்க. இவைகள் எல்லாம் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து நீங்கள் சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ வந்து மீடியம் ஹீட்டிலே வந்து வாழைப்பூவை வறுத்து எடுப்போம். பதினைந்து நிமிடங்களில் வாழைப்பூ வறை ரெடி.